ஏ புள்ள, என்ன சொல்ல வந்த? ஓஹோ, அப்படியா? அட, இத பாருடா. அட, ரொம்ப சிலுக்குக்கார புள்ள. அப்படி என்னதான் சொல்ல போறான்னு பாப்போம் வாடா. ஓஹோ, ஆஹா, அட சரியா சொல்லலாம்ல. வெக்கத்தை பாருடா. ஓஹோ, அப்படியா? அட, இத பாருடா. அட, சரிதான் புள்ள.
எலும்பு திரியட்டும்.
நடனமாடிய எங்க குட்டீஸ்களுக்கு எங்கள் நன்றி.
உன்னை பார்த்து சிரிச்சா அத உள்ளுக்குள்ள நெருப்பாக்கு, அவமானம் கிடைச்சா அது வீரம் ஒண்ணு உருவாக்கு. உன்னை சுத்தி உலகம் எழுப்பி அடிக்கும் போதுதான் யாரு நீன்னு புரியுமே. It's time, it's time to give it back, மாமே. இது திருப்பி, இது திருப்பி கொடுக்கும் நேரம் மாமே. It's time, it's time to give it back, மாமே. இது திருப்பி, இது திருப்பி கொடுக்கும் நேரம் மாமே. நுழைஞ்சா மேகமே வான் மழையை கொடுக்குமே, கிழிஞ்சா வெள்ளையிலே தான் காடு பறக்குமே. புதிய எதிரியை பார் என்ன எதிர்க்கவே, பழைய எதிரிகள் என் ரசிக படையிலே. இது தளபதி பேரு கேட்ட விசிலடி, இது தளபதி உங்க நெஞ்சின் அதிபதி. இது தளபதி பேரு கேட்ட விசிலடி, இது தளபதி உங்க நெஞ்சின் அதிபதி.
அதைத் தொடர்ந்து பல மணி நேரம் பயன்படுத்துவதால் பக்க பல சிக்கல்களை உருவாக்கும் என உங்களுக்கு விளக்க வருகிறார்கள் எம் ஆறாம் வகுப்பு மாணவ மாணவிகள். தா ஆனந்தி சாய்.
Hi, good evening to everybody. Do you know who am I? Yes, correct. I am cell phone. ஆமாம், நான் தான் கைபேசி. எனது வரலாறு தெரியுமா உங்களுக்கு? எ- நான் சாதாரண ஆள் இல்ல. எனக்கு முன்னாடி நான் பிறந்த எல்- ரொம்ப பேரை கொன்னுட்டு பிறந்தவன்.
என்ன அப்படி பாக்குறீங்க? Radio, tape recorder, C D player, தந்தி கருவி, கேமரா, தபால் போஸ்ட் கார்டு, லெட்டர், இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். என்னை பயன்படுத்தாத ஆட்களே கிடையாது. நான் வ- அதிகமாக வளர்ந்தது கொரோனா காலத்தில் தான். அனை அனைவரும் வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டு என்னை பயன்படுத்தி அவர்களது வேலையை செய்து முடித்தார்கள். நான் தனியார் இல்ல, எனக்குள்ள ரொம்ப பேர் இருக்காங்க. யாருன்னு பாக்குறீங்களா? இதோ வாட்ஸ்அப்.
நான் தான் வாட்ஸ்அப். தகவல்களை டெக்ஸ்டிலிருந்து ஆடியோ, வீடியோ வரை அனைத்தையும் பரப்புவேன். என்னை பயன்படுத்துகிறாங்க தெரியுமா?
இன்ஸ்டாகிராம்.
நான் தான் இன்ஸ்டாகிராம். ஐந்தாம் வகுப்பு பையன்ல இருந்து பெரிய பெரிய தலைவர்கள், அரசியல் போல இருக்காங்க மக்கள்.
ஃபேஸ்புக்.
நான் தான் ஃபேஸ்புக். என்னை முகநூல்னு சொல்லுவாங்க. ஆனால் என்கிட்ட எந்த நூலும் இல்லை. அவங்க அவங்களுக்கு பிடித்த செய்தியையும் அவங்க உருவாக்கின செய்தியையும் வீடியோவாக அப்லோட் பண்ணுறாங்க.
யூடியூப்.
நான் தான் யூடியூப். நான் தான் யூடியூப். ஏ டு இசட் வரை எல்லாம் என்னுள் அடக்கம்.
செல்போனில் செல்போனில் நான் விளையாட்டுத்துறை விதவிதமான விளையாட்டுகளை வயது வித்தியாசம் இல்லாம விளையாடுவதற்கு நான் உதவுறேன். எனக்குள்ள இருக்க விளையாட்டுல பணம் கட்டி மட்டும் விளையாடாதீங்க, ஜாலியா டைம் பாஸ் பண்ண மட்டும் விளையாடுங்க. ஷேர் ஷேர்.
நான் தான் ஷேர் ஷேர். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் டுடே அப்டேட் வரைக்கும் என்னை பயன்படுத்துகிறாங்க. கூகுள்.
ஹாய், நான் கோகுல் இல்லை, கூகுள். துவாபர யுகத்தில் இந்த- இந்த கோகுலம் தான் சிறந்தது. கலியுகத்தில் இந்த கூகுள் தான் கேட்டதையெல்லாம் கொடுக்கும். எழுதி கேட்டாலும் வாய்ஸாக பேசி கேட்டாலும் எல்லா கேள்விகளுக்கும் விடையளிப்பேன். என்னோட சிஇஓ யாரு தெரியுமா? அட, நம்ம தமிழ்நாட்டுக்காரரு சுந்தர் பிச்சை தான். எனக்காக இன்னும் நிறைய டிசைன்ஸ் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. கேமரா.
நான் தான் கேமரா. உங்களுடைய மலரும் நினைவுகளை நீங்க பார்க்கணும்னா என்னை பயன்படுத்தி போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. நின்னா, நடந்தா, சாஞ்சா அனைத்திலும் நாங்க போங்க. இது எல்லாம் எனக்குள்ள இருக்க ஆப். இது எனக்கு இல்ல, இதெல்லாம் உங்களுக்கு வச்ச ஆப்பு. இனி நான் சொல்றத கவனமா கேளுங்க. நீங்க என்னை பயன்படுத்துற நேரத்தை பொறுத்து உங்களுக்கு நல்லது செய்வேன். சட்டை பாக்கெட்டுக்குள்ள வச்சா இதயத்தை செயலிழக்க செய்வேன். பேண்ட் பாக்கெட்ல வச்சா ஆண்மையை அழிச்சிருவேன். நான் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். எனக்குள்ள இருக்க நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிட்டா நல்லது. கெட்ட விஷயங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் உங்க அழிவுக்கு நான் தான் காரணமாக இருப்பேன். ஏன்னா உங்க மூளையை மழுங்க மழுங்க வைக்கிற அளவுக்கு நான் ரொம்ப பவர்ஃபுல்லானவன். எனக்கு ஜி மதிப்பு உண்டு. நேருஜி, காந்திஜி மாதிரி two G, three G, four ஜின்னு five G வரைக்கும் கதிர்களை ப வேகமா பரப்பிக்கிட்டு வரேன். உங்க வாழ்க்கைய என்கிட்ட என்கிட்ட தொலைக்காம அளவா என்னை பயன்படுத்தி வளமோடு வாழ அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.